ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நான் எவ்வளோ முறை இந்த வார்த்தையை சொல்லியிருப்பேன்ல, ஜீரோ பர்சன்டேஜில் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நம்மளுடைய தென்றல் வந்து என்னை தேடும் சீரியல் ப்ரைம் டைமில் எட்டு மணிக்கு வருது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் தென்றல் வந்து என்னை தேடும், என்ன சொல்கிறதுனே தெரிலங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். கலர்ஸ் தமிழில் வராங்க. ஏன்னா ஜியோ ஹாட் ஸ்டாரில் எல்லாருமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது இணையும் போதே பிக் பாஸ்லேருந்து எல்லாருமே பேசப்பட்ட ஒரு விஷயம் தான். டாப் சீரியல்ஸ், அதாவது சில சீரியல்ஸ் அங்கே வரும் அப்படின்னு பேசப்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ இந்த முறை ஃபஸ்ட்டு அவங்க தென்றல் வந்து என்னை தொடுமை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ எட்டு மணிக்கு ப்ரைம் டைமில் இரவு, ஓகேவா? ஸோ பயங்கரமான ஒரு ஹாப்பி நியூஸ். உண்மையுமே சொல்லணும்னா டிவிடி எவ்வளோ க்ளோஸ் டு ஹார்ட் எனக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அவ்வளோ ரசித்து இப்போ கடலில் ஃபாரஸ்ட்டில் எக்கச்சக்கமாக எஃபர்ட் எடுத்திருப்பாங்க. அதில் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து பவியும் வினோத்தும் கபி சார், சினிமாட்டோகிராஃபர் எல்லாத்தையுமே பாராட்டணும். எனக்கு அவ்வளோ பிடிச்ச சீரியல் ப்ரைம் டைமில் வர்றதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் நான் சொன்னேன் மீண்டும் அவங்க ப்ரைம் டைமுக்கு வருவாங்க வருவாங்கன்ட்டு. எனக்கு உண்மையுமே கருணாக்குங்க வலிச்சிடும். ஸோ அதனால் இன்றைக்கி தான் அந்த விஷயத்த சொல்கிறேன்னா சரி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது டிவிடி வர்றது. அதே மாதிரியே முத்தழகு சீரியல் இன்றைக்கி நம்மளுடைய பூமிக்கு ரியல் லைஃப்பில் பர்த்டே, அந்த ஒரு போஸ்ட்டை தான் போட்டிருந்தாங்க ஹீரோயின். சோபனாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா மீனாட்சி சுந்தரம்னு ஏழு மணிக்கு க கலைஞரில் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இங்கே ஆறு முப்பதுக்கு பூங்காற்று திரும்பமா எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க ரெண்டு சீரியலுமே. நானாக கலைஞர் பார்க்கலங்க. இப்போது அவங்களுக்கு ஒன்பது மணிக்கு ப்ரைம் டைமில் முத்தழகு கொடுக்குறாங்க. செம சூப்பரில் மூணு ப்ரைம் டைம் சீரியல் அவங்களுக்கு ஓடுது. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, பீக்குங்க இது, கெரியரில் பீக் அப்படின்னு சொல்கிறது. ஸோ பொம்மியும் அங்கே ஆஷிக் அங்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க ஜி தெலுங்கில். அவருமே ப்ரைம் டைம் தான், எயிட்டோ எயிட் தேர்ட்டியோ. ஸோ அந்த மாதிரி அவரும் ஒரு சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு, ஹாப்பி தான். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய டாப் செலிப்ரிட்டிஸ் அவங்க இந்த டிஆர்பியில், அதுவும் டிவிடி வந்து ஆஃப்டர்நூனாக நிறைய டைம் பிரேக் பண்ணி டிஆர்பியில் இன்னுமே அந்த இடத்த யா யாருமே பண்ணலையே அப்படின்னு நான் நிறைய டைம் நினச்சிருக்கேன். ஏன்னா ஃபோர் ப்ளஸ்க்கு மேலெல்லாம் டிஆர்பி எடுப்பாங்க நிறைய டைம். அது மாதிரி சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கம்பேக் கொடுக்குறாங்க. இது கலர்ஸ்க்கு நிச்சயமாக ப்ளஸ் அப்படிங்கிறது தான். அவங்க ஃபேன்ஸு பாருங்கள், ப்ரமோ வியூஸே பாருங்கள், ஒரு ஹண்ட்ரட் கே அது மாதிரி மற்ற வியூ வீடியோவோட இந்த ரெண்டு பேர்த்தோட ப்ரமோ வியூஸே ஹை ஹையாக இருக்குது. ஸோ ஹாப்பி. நம்ம வினோத்தும் பவித்ராவும் இது ரிலேட்டடாக எயிட் ஓ கிளாக் வராங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் நிறைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயெல்லாம் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க இந்த அப்டேட் பற்றி. நான் தான் பேசல, பட் நிறைய பேர் போஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ ஹாப்பி தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ப்ரைமில் நம்மளுடைய கிங் அண்ட் குயின்ஸ்லாம் வராங்க அப்படிங்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் நினச்சிட்டே அந்த பவி வந்து ப்ரைம் டைமில் வருவாங்க வருவாங்க வினோத் அப்படின்லாம். பட் இப்படி ஒரு ரீடெலிகாஸ்ட்டில் வந்துட்டுருக்கு. இருந்தாலும் அவங்க சீக்கிரம் அவங்க கெரியரில் வெள்ளித்திரையை நோக்கி பயங்கர பயணம் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.